நிறைய பேருக்கு வந்து இந்த pm kisan samman nidhi Yojana திட்டத்தில் 20வது இன்ஸ்டால்மெண்ட் எப்போ வரும் அப்படின்ற மாதிரி நிறைய டவுட் கேட்டுகிட்டே இருக்கீங்க. இது சம்மந்தமாக நம்ம நிறைய வீடியோஸ் போட்டோம். என்னென்னலாம் செக் பண்ணணும், என்னென்னலாம் இருந்தால் உங்களுக்கு அமௌண்ட் கன்ஃபார்ம் வரும், அந்த மாதிரி எல்லாமே டீட்டெயிலாக சொல்லிட்டோம். ஸோ ஃபைனலாக இந்த வீடியோவில் PM Kisan 20th instalment date அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டோம் அப்படின்னா, pm kisan samman nidhi Yojana பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கான நல்ல செய்தி வருகிறது. நாடு முழுவதும் 9.88 கோடிக்கும் அதிகமான விவசாயிகள் ஜூலை மாதத்தில் திட்டத்தின் 20வது தவணையை பெற வாய்ப்புகள் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் சொல்லுது. இந்த ஜூலை மந்தில் உங்களுக்கு 20வது தவணை கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் பரவலாக பேசப்படுது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் இகேஒய்சி அப்புறம் வந்து அக்ரிஸ்டாக் வெப்சைட்டில் போய்ட்டு தனித்துவமான ஐடி பெறது, இந்த மாதிரி விஷயம்லாம் பெறாமல் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக அமௌண்ட் வராது. ஸோ அதெல்லாம் என்னென்ன பண்ணணும், எப்படி செக் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன். அதுக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ கண்டிப்பாக போய் பாருங்கள். டாட்டா, பாய். எத்தனை நல்ல வீடியோஸில் பார்க்கலாம். இதே போல் agriculture ரிலேட்டடான வீடியோஸ் ரெகுலராக பார்க்குறது மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.